ஹாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குட்டி கதை கேட்கலாமா? வாங்க போகலாம். ஒரு கிராமத்தில் மாணிக்கம் கேசவன்னு ரெண்டு பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. அவங்க ஊரில் யாருக்காவது சின்ன கஷ்டனாலும் அங்கே மாணிக்கம் ஃபஸ்ட்டால் போய் நிற்பான், எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவான். ஆனால் கேசவன் மாணிக்கத்துக்கு ஆப்போசிட்டாக தான் இருப்பான் எப்பயுமே. இவங்க ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து காட்டையே வாங்கினாங்க. அதில் மாணிக்கம் அந்த மரங்களெல்லாம் வெட்டி காய் பழமெல்லாம் போட ஆரம்பித்தான். கொஞ்ச மாதம் ஆனதும் அதில் நிறைய காய் பழம்லாம் வந்துச்சு. மாணிக்கத்துக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் கேசவன் அந்த பழைய மரங்களெல்லாம் வெட்டாமல் செடியும் நடாமல் முள் புதருமா இருந்துச்சு. மாணிக்கம் கேசவ காட்டை தாண்டி தான் அவன் காட்டுக்கு போகிற மாதிரி இருந்துச்சு வழி. போகிற வழியில் முள் குத்திடுச்சு.
உன்னாலதான் முள்ளு குத்துச்சு எனக்கு. காட்டுல முள்ளு புதர் இல்லாம வச்சுக்க தெரியாதா உனக்கு? அது என் காடு, நான் எப்படி வேணா வச்சுப்பேன். நீ யாரு என்ன சொல்றதுக்கு? உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ போ.
மாணிக்கம் காட்டில் நிறைய பழங்கள் எல்லாம் இருந்துச்சு. அதை பறித்து ஊர் மக்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துன்னு இருந்தான்.
மக்களே, உங்களுக்காக தான் நான் இதெல்லாம் பறிச்சு கொண்டு வந்தேன். ஃப்ரீயா தான் தரேன், வாங்கிக்கோங்க வாங்க.
அந்த ஊர் மக்களும் பழங்களெல்லாம் வாங்கின்னு மாணிக்கத்தை ரொம்பவே புகழ்ந்தாங்க. இதெல்லாம் அவன் ஃப்ரெண்டு ஓரமாக நின்று பார்த்துன்னு இருந்தான். அவன் ஃப்ரெண்டு அந்த ஊர் மக்கள்கிட்ட வந்தான்.
ஊர் மக்களே, ஒரு நிமிஷம் இருங்க. நீங்க யாரோட பணத்துல ஆட்டம் போடுறீங்கன்னு தெரியுதா? இது என்னோட பணம். மாணிக்கம் வச்சுன்னு இருக்கிற காடு அவனோட காடே கிடையாது. எங்க அப்பா சாகறதுக்கு முன்னாடியே அந்த காட்டை வாங்கிட்டாரு. அதுக்கான சாட்சியும் பத்திரமும் என்கிட்ட இருக்கு. மாணிக்கமும் உங்களை மாதிரி ஒரு ஏழை தான்.
ஓ, இத்தனை நாளா எங்களை ஏமாத்தின்னு இருந்தியா? போயா போ. இனிமே உன் பேச்ச கேட்கறதுக்கு நாங்க ஒண்ணும் முட்டாள் கிடையாது.
ஊர் மக்களும் அங்கேருந்து போயிட்டாங்க. மாணிக்கத்துக்கு தலை சுத்துற மாதிரி ஆயிடுச்சு. உள்ளவா, உனக்கு ஒன்று சொல்கிறேன்னு கேசவன் கூப்பிட்டான்.
முட்டாளா நீ? எதுக்கு இப்படி பண்ற? மக்கள் எல்லாம் என்ன என்ன நினைப்பாங்க? யாரோட காடு இது? என்னோட காடு தானே இது. என்ன பயந்துட்டியா? எங்க அப்பாலாம் ஒண்ணும் இந்த காடை வாங்கல, அப்புறம் எதுக்கு இந்த காடு என்னோடதுன்னு சொன்னான் தானே யோசிச்சுன்னு இருக்க? நீ வாரி வாரி கொடுத்துன்னு இருந்திய கண்மூடித்தனமா, எப்படியெல்லாம் உன்னை புகழ்ந்தாங்க. இப்போ உன்கிட்ட ஒண்ணும் இல்லைன்னு தெரிஞ்சதும் உன்னையே கேவலமா பேசிட்டு போறாங்க பாத்தியா? இவங்களோட உண்மை முகத்தை காட்டணுன்றதுனால தான் எந்தன்னு சொன்னேன். ஐயோ, என்னை மன்னிச்சிடுடா. நான் உன்னை போய் தப்பா நினைச்சிட்டேன். இனிமே ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும்னு கத்துக்கினேன். அந்த ஊர் மக்கள் எல்லாம் என்னை புகழ்ந்து தள்ளிட்டாங்க. அவங்க புகழ்ந்த புகழ்ல நான் புகழ் போதைக்கே போயிட்டேன். எப்படியோ நீ கரெக்ட் டைம்க்கு வந்து கை கொடுத்து காப்பாத்துனடா, ரொம்ப நன்றி. இனிமே நான் யார்கிட்டயும் ஏமாற மாட்டேன்.
இரக்கம் காட்டலாம், ஆனால் ஏமாளி ஆகிடக்கூடாது. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா வேலை செஞ்சு பெரிய பணக்காரராக ஆனாங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.
பாய்.